ஜியோ சிம்மின் இலவச சேவைகள் மார்ச் 31ஆம் தேதி வரை நீட்டிக்கப்படுவதாக முகேஷ் அம்பானி தெரிவித்துள்ளார். கடந்த செப்டம்பர் 1ஆம் தேதி ரிலையன்ஸ் அதிபர் முகேஷ் அம்பானி அறிமுகப்படுத்திய ஜியோ சிம் தொலைத்தொடர்பு உலகில் பெரும் புரட்சியை ஏற்படுத்தி வருகிறது. டிசம்பர் 31ஆம் தேதி வரை அனைத்து வகையான வாய்ஸ் கால்கள், இன்டர்நெட் சேவைகள் என அனைத்தும் இலவசமாக வழங்கப்படுவதாக ரிலையன்ஸ் ஜியோ அறிவித்தது. இதனால் மற்ற தொலைத்தொடர்பு நிறுவனங்களான ஏர்டெல், ஐடியா, வோடோபோன் போன்ற நிறுவனங்கள் கலக்கமடைந்தன. அத்துடன் ஜியோ இந்த அறிவிப்புகளை எதிர்த்து மற்ற நிறுவனங்கள் மேல்முறையீடு செய்தன. இந்நிலையில் ஜியோ தன்னுடைய பயனாளர்களை மேலும் அதிகரிக்கும் வகையில் இலவச 4G சேவையை அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் வரையில் நீட்டித்துள்ளது. மும்பையில் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பின் போது ரிலையன்ஸ் அதிபர் முகேஷ் அம்பானி இந்த அறிவிப்பை வெளியிட்டார். டிசம்பர் 4ஆம் தேதிக்கு பிறகு ஜியோ சேவையை பெறும் பயனாளர்கள் டேட்டா, வாய்ஸ், வீடியோ என அனைத்து சேவைகளையும் மார்ச் 31ஆம் தேதி வரை இலவசமாக பெறலாம் என்றும், ஏற்கனவே உள்ள 5.2 கோடி வாடிக்கையாளர்களுக்கும் இலவச சேவை வரும் மார்ச் 31ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது என்றும் முகேஷ் அம்பானி தெரிவித்தார்.